Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க புது வருஷத்தில், அதாவது 2024 ஒரு 1.5 பவுன் நகை வாங்குறதுக்கு நாங்கள் எப்படி சேமிக்கணும், எவ்வளவு சேமிக்கணும், அதற்கான வீடியோ வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதற்கான வீடியோ தான் இந்த வீடியோவில். பார்த்தீங்க அப்படின்னா 1.5 பவுன் நகை வாங்குறதுக்கு நம்ம வந்து எவ்வளோ வந்து பே பண்ண வேண்டியது இருக்கும், அதை எப்படி சேமிக்கலாம், அதே வந்து 1 கிராம் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா நம்ம வந்து எவ்வளோ வந்து எக்ஸ்ட்ரா மணி வந்து பே பண்ண வேண்டியது இருக்குது நகையாக வாங்கும்போது, அதுவே நம்ம வந்து காயினாக வாங்கும்போது நம்ம வந்து எவ்வளோ வந்து பே பண்ண வேண்டியது இருக்குது, அதற்கான டிஃப்ரென்ஸ் என்ன, அப்போ நம்ம எதை வந்து வாங்கினோம் அப்படின்னா பெஸ்ட்டு, அந்த மாதிரியான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2024 1.5 to 2 பவுன் நகை வாங்குறதுக்கு எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இப்போ கோல்டு வந்து அந்த சிஸ்டர் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நான் வந்து ஒரு 1.5 பவுன் சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் பார்க்குற வியூவர்ஸ் வந்து கண்டிப்பாக இந்த புது வருஷத்தில் நீங்களுமே 2024 எத்தனை கிராம் தங்கம் வாங்கணும், அதாவது எத்தனை பவுன் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கோலாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இவங்க 1.5 கிராம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்க்குற நீங்களுமே ஒவ்வொருத்தரும் ஒரு குறிப்பிட்ட அளவு தங்கத்தை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதை முதல்ல டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்குற வியூவர்ஸ்க்கு அது வந்து மோட்டிவேட்டிங்காக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்ம கோல்டை சேவ் பண்ணணும் அப்படின்போது நம்மளுக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் வந்து ஜுவல்லரியாக வாங்கலாம், காயின்ஸாக வாங்கலாம், கோல்டு பாண்டாக வாங்கலாம், டிஜி கோல்டில் வாங்கலாம், ஷேர் மார்க்கெட் ஓரியன்ட் ETFஆகவும் வாங்கலாம். இவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி தேவை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நகையாக வாங்கணுன்னா வாங்கலாம், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் வந்து பண்ணலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரம், அதாவது 18/12/23லேருந்து 22/12/23 இந்த ஒரு வாரம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாவரின் கோல்டு பாண்டு வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த சாவரின் கோல்டு பாண்டை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறோம். இதில் வந்து வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வாரத்தில், அதாவது 22ஆம் தேதி வரைக்கும் ஓப்பன் ஆகிருக்குது. இது வந்து பேங்க்லேயும் கிடைக்குது, போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் கிடைக்குது. அதில் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வாங்குங்க. இப்போ வந்து இவங்க வந்து ஜுவல்லரியாக வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கால்குலேஷனாக பார்க்கலாம். இப்போ ஜுவல்லரி வாங்குறதுக்கு நம்ம வந்து எவ்வளோ வந்து பே பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோவை வந்து ஷூட் பண்ணும்பொழுது நான் பார்த்த கோல்டோட 1 கிராம் ரேட்டு பார்த்தீங்கன்னா 5785 ரூபா. அதுக்கு தான் நான் வந்து கால்குலேஷன் கொடுத்துருக்குறேன். இப்போ வந்து காயின் பார்த்தீங்க அப்படின்னா 5900 ரூபாயிலிருந்து 6000 ரூபாய், அதாவது கூடுதலாக ஒரு 100 ரூபா 150 ரூபா கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வந்து 1 கிராம் காயினை வந்து கண்டிப்பாக வாங்கிட முடியும். இப்போ காயினாக நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து மேக்கிங் சார்ஜ் மட்டும்தான் உண்டு. அது இல்லாமல் ஜிஎஸ்டியும் உண்டு.
அப்போ மேக்கிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னா 50லேருந்து 100 ரூபாய்க்குள்ளே தான் வாங்குறாங்க. அது இல்லாமல் வேஸ்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா 1%லேருந்து 3% வரைக்கும் கிடைக்குது. அப்போது நீங்கள் வந்து காயினாக வாங்க நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக 2-3 கடைகள் ஏறி இறங்கி எங்கே வந்து வேஸ்டேஜ் ரொம்ப குறைவாக கிடைக்குதோ அங்கே நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு லாபமாக இருக்கும். இப்போ இவங்களுக்கு ஜுவல்லரியாக வாங்க போகிறாங்க இல்லைங்களா, அதுக்கு எவ்வளோ சேமிக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து நகையாக எடுக்கணும்னா நம்ம வந்து கூடுதலாக என்ன கொடுக்க போகிறோம்னா வேஸ்டேஜ் கண்டிப்பாக நம்ம கொடுக்கணும். ஆனால் காயினுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் கம்மி. ஆனால் நகையாக எடுக்கும்போது வேஸ்டேஜ் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து 3%லேருந்து 30% வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரையும் இருக்கிறதா நான் வந்து தெரிஞ்சதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். அது வந்து நகையை பொறுத்து நம்மளுக்கு வந்து 3%லேருந்து 30% வரைக்கும் கிடைக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்குன்னு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வேஸ்டேஜை வச்சு நான் கால்குலேஷன் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ 1 கிராம் நகை வாங்குறீங்க அப்படின்னா 1 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 1000 மில்லிகிராம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த 1 கிராம் தங்கத்தை வாங்குறதுக்கு நம்ம வந்து வேஸ்டேஜ் வந்து அப்ராக்சிமேட்டாக நான் 10% அப்படின்னு போட்டிருக்கிறேன். இப்படி தான் கால்குலேட் பண்ணுவாங்க நகை கடையில். 100 மில்லிகிராம், அதாவது 100 மில்லிகிராம் வந்து நம்ம வந்து கூடுதலாக பே பண்ணணும் அப்படிங்கிறது தான் இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். 10% வேஸ்டேஜுங்கும் போது 100 மில்லிகிராமுக்கான அமௌண்ட்டை நம்ம எக்ஸஸாக பே பண்ணணும். அப்போ 1 கிராம் நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா 1 கிராமும் 100 மில்லிகிராமுக்கான அமௌண்ட்டை நம்ம வந்து கூடுதலாக பே பண்ண வேண்டியது இருக்கும். இதுதான் இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். எவ்வளோ நம்ம வந்து பே பண்ண வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறத கால்குலேஷனோட பார்க்கலாம். இப்போ இன்றைய விலையில் பார்த்தீங்கன்னா 1 கிராம் தங்கம், அதாவது நகையாக வாங்குறதுக்கு எவ்வளோ வந்து நம்ம வந்து பே பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி 1 கிராம் 100 மில்லிகிராம் வந்து நம்ம வந்து பணம் கொடுக்கணும்னு சொன்னோம் இல்லைங்களா. அப்போ எவ்வளோ பணம் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் இன்றைய விலை வந்து 5785 ரூபாய் 1 கிராமுக்கு. அப்போ 1 கிராம் 100 மில்லிகிராமுக்கு நம்ம வந்து 6363 ரூபாய் கொடுக்கணும். நகைக்கு மட்டும், கோல்டுக்கு மட்டும் நம்ம வந்து இந்த அமௌண்ட்டை கொடுக்கணும். இது வந்து 0.5 அப்படின்னு வர்றதுனால இதை வந்து நம்ம ரவுண்டாக பண்ணோம்னா 6364 ரூபாய் தங்கத்துக்கு மட்டும் கொடுக்கணும். இது இல்லாமல் நம்ம வந்து செய்கூலி அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. எல்லா கடைகள்லையுமே இது வாங்குறாங்க. பட் வந்து சில இடங்களில் இல்லைன்னு சொல்லுவாங்க. பட் செய்கூலி சேதாரம் இல்லாமல் ஆஃபரில் கிடைக்கும் பொழுது நம்ம வாங்கினோம்னா இது வந்து நம்மளுக்கு வந்து லாபமாக இருக்கும். இப்போ அப்ராக்சிமேட்டாக நான் 300 ரூபாய் போட்டிருக்கிறேன். அப்போ ஜிஎஸ்டி கண்டிப்பாக உண்டு இல்லைங்களா, அது 3%. 3% போட்டோம்னா 205.92 பைசா வருது. அப்போ கூடுதலாக நம்ம வந்து 1 கிராம் நகையாக வாங்கணும்னு நினச்சோம்னா 6869 ரூபாய் நம்மளுக்கு வந்து பே பண்ண வேண்டியது இருக்கும். இதை வந்து நம்ம ரவுண்டாக பண்ணுறோம், அதாவது ஒரு ரூபாயை கூடுதலாக நம்ம கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா 6870 ரூபாய் நம்ம பே பண்ண வேண்டியது இருக்கும். 1 கிராம் தங்கம் வந்து விற்கிறது 5785 ரூபாய். ஆனால் நம்ம வாங்குறது பார்த்திங்கன்னா நகையாக வாங்கும்போது 6870 ரூபாய் வாங்க வேண்டியது இருக்கும். அப்போது 1 கிராம் தங்கம் வந்து வாங்குறதுக்கு 6870 ரூபாய் கொடுக்கணும்னா நம்ம கூடுதலாக, அதாவது எக்ஸ்ட்ரா எவ்வளோ கொடுக்குறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட்லேருந்து இந்த அமௌண்ட்டை மைனஸ் பண்ணோம்னா 1085 ரூபாய். அப்போ 1 கிராம் நீங்கள் நகை வந்து வாங்குறீங்கன்னா கூடுதலாக அப்ராக்சிமேட்டாக 1085 ரூபாய். அப்போ 1000 ரூபாய் நம்ம கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி 1 கிராமுக்கு நம்ம 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா பே பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 5 கிராம் வாங்குறீங்க அப்படின்னா 5000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுப்போம். 10 கிராம் வாங்குறோம்னா 10,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுப்போம். இதுதான் வந்து காமனான ஒரு விஷயம். இந்த விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் எப்பவுமே ஒரு நகை வாங்க போகிறீங்க அப்படின்னா இது வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து 2 பவுன், அதாவது 16 கிராம் வாங்குறீங்க அப்படின்னா 16,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி இருக்கும். அது வந்து அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். இதுதான் நம்ம கூடுதலாக கொடுத்து வாங்கக்கூடிய அமௌண்ட்டு. இப்போ இவங்க 1.5 பவுன் வாங்கணும்னு சொன்னாங்க இல்லைங்களா? அப்போ 1.5 பவுனுங்கன்னா 12 கிராம். அந்த 12 கிராம் வாங்குறதுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 இன்ட்டு 6,870 ரூபாய் போட்டோம்னா 82,440 ரூபாய். இப்போது 1.5 பவுனு தங்கம் வாங்குறதுக்கு அவங்க எவ்வளோ சேமிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 82,440 ரூபாய் சேமிக்கணும். அப்போ 1.5 பவுன் வாங்குறதுக்கு நம்ம வந்து தங்கத்தை விட தங்க அமௌண்ட்டை விட நம்ம வந்து கூடுதலாக பார்த்தீங்கன்னா 1085 ரூபாய் 1 கிராம் சொன்னோம் இல்லைங்களா? அப்போ 12 கிராமுக்கு 13,020 ரூபாய். இதுதான் கால்குலேஷன். இப்போ 13,000 ரூபாய் நம்ம எக்ஸ்ட்ரா கொடுத்தாதான் 10% இருக்கிற நகையை வாங்க முடியும். இதில் வந்து 20%, 18%, 22% இப்படிலாம் இருக்குன்னா இந்த அமௌண்ட்டு ரொம்பவும் கூடுதலாக இருக்கும். இந்த இடத்துல உங்களோட நான் ஷேர் பண்ணுறது என்னென்னா, நீங்கள் தங்கம் வந்து நகையாக வாங்க போகிறீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு பர்சன்டேஜ் வந்து கம்மியாக இருக்குதோ அந்த அளவுக்கு பணம் வந்து நம்மளுக்கு அதிக அளவில் விரயமாகாமல் இருக்கும். அதனால் வேஸ்டேஜு கண்டிப்பாக கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். வேஸ்டேஜ் கம்மியான நகைங்களாக நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து லாபமாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுவுமே பார்த்தீங்கன்னா 10%க்கு உள்ளே இருக்கிற மாதிரி நகைகளை செலக்ட் பண்ணி வாங்குங்க, நம்மளுக்கு வந்து நிறைய லாபம் இருக்கும். இப்போ இந்த 82,440 ரூபாயை வந்து அவங்க கண்டிப்பாக சேவ் பண்ணாதான் 1.5 பவுன் வந்து வாங்க முடியும். அதே 2 பவுன் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வந்து 1,09,920 ரூபாய் நம்ம சேமிக்க வேண்டியது இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 82,440 ரூபாயை சேமிக்கிறதுக்கு என்ன மாதிரியான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் money saving challenge, money saving tips, budget planning அப்படின்னு நிறைய வீடியோஸ் வந்து ஆல்ரெடி நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அதுலலாம் ஐடியாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பணத்தை எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிற ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். இல்லை இதை சேமிக்கிறதுக்கு உங்களுக்கு ஐடியாஸ் வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஈஸியாக கொஞ்சம் செலவு இல்லாமல் வாங்கணும் அப்படின்னா 1.5 பவுன் வாங்குறதுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக நகை சீட்டு போடலாம். நகை சீட்டு போட்டிங்கன்னா மாதம் ஒரு 7,000 ரூபாய் கட்டினாலே போதும், நம்மளுக்கு வந்து 77,000 ரூபாய் நம்ம சேமிச்சிருவோம். ஏன்னா 11 மாதம் இல்லைங்களா? 11 மாதம் கட்டும் பொழுது நம்மளுக்கு வந்து எவ்வளோ சேமிச்சிருவோம், இதில் 77,000 ரூபாய். இப்போ 77,000 ரூபாயிலேயே நம்ம என்ன பண்ணிடுவோம், 1.5 பவுன் செயின் வேஸ்டேஜ் இல்லாமல் நம்மளால் வாங்கிட முடியும். அப்போது நம்மளுக்கு வந்து இந்த 13,000 ரூபாய் நம்மளுக்கு லாபமாக இருக்கும். நகை சீட்டு போட்டு வாங்குறதுனால என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்மளுக்கு இங்கே 13,000 ரூபா மிச்சமாயிருச்சு. எப்படின்னா நகை சீட்டு போட்டதுனால. கண்டிப்பாக இந்த சிஸ்டர் வந்து 2024 1.5 பவுன் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மாதம் 7,000 ரூபாய் நகை சீட்டு போடுங்க. போட்டிங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா 77,000த்துலேயே 82,000 ரூபாய்க்கு பதிலாக 1.5 பவுன் நகையை வாங்கிட முடியும். இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.